என்னதான் இந்த கோயில் கட்டுமானம் சிதைவடைஞ்சிருந்தாலும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் சிதைவடையாம முழுமையா நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த கல்வெட்டுகள் என்ன செய்தியை நமக்கு சொல்ல வருது? நம்ம ஊர் வரலாற நாமளே சொல்லலனா வேற யாரு சொல்லுவா? வணக்கம், நான் செந்தமிழ் காவலன்.
சின்ன பொறியே பெரும் அனலாகுமே, சிங்க இனமே எழுமே.
திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் வட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் சித்தாத்தூர். அரசர்களுக்கு மூலிகை மருத்துவம் பார்த்த சித்தர்கள் இங்க வாழ்ந்ததுனால இந்த ஊருக்கு சித்தாத்தூர்னு பேர் வந்ததா இந்த ஊர் மக்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனா இந்த கோயில் கல்வெட்டுகள் அப்படி சொல்லல. என்னோட தம்பியும் நானும் மனைவியுமா சேர்ந்து கலாய்வுக்கு போன முதல் கோயில் இதுதான். அது மட்டும் இல்லைங்க, நாங்க கலாய்வுக்கு போனதுலேயே கல்வெட்டினுடைய செய்திகள் சிதைவடையாம முழுமையா கிடைச்ச முதல் கோயிலும் இதுதான். இந்த கோயில்ல 2 கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் ரெண்டும் ஒரே செய்தியை தான் சொல்லுது. இந்த கல்வெட்டுகளை படிச்சு பார்க்குற போது இது விஜயநகர பேரரசனுடைய அரசராக இருந்த குமார கம்பண்ணன் என்பவருடைய ஆட்சியில விரோதகிருத ஆண்டு ஆடி மாதம் எழுப்பப்பட்டதுன்னு தெரிய வருது. இந்த ஊரினுடைய சுற்று வட்டாரத்துல குமார கம்பண்ணனுடைய ஆட்சி காலத்துல எழுப்பப்பட்ட கல்வெட்டுகளா நமக்கு 2 கல்வெட்டுகள் கிடைக்க வருது. ஒன்று பிரம்மதேசத்துல இருக்கக்கூடிய கிபி 1363வது ஆண்டை சார்ந்த கல்வெட்டு. மற்றொன்று செய்யாறு திருவோத்தூர் கோவில் இருக்கக்கூடிய கிபி 1368வது ஆண்டை சார்ந்த கல்வெட்டு. இந்த ரெண்டு கல்வெட்டுகளையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது சித்தாத்தூர்ல இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு கிபி 1370-71வது ஆண்டை சார்ந்ததா இருக்கணும். இந்த கல்வெட்டு மூலயமா இந்த ஊருக்கு சிற்றியாற்றூர்னு பேர் இருந்ததா தெரிய வருது. அப்படின்னா சித்தர்கள் வாழ்ந்ததுனால தான் இந்த ஊருக்கு சித்தாத்தூர்னு பேர் வந்தது. வெறும் மக்கள் வழக்கு தான், அது உண்மை இல்லை. சித்தாத்தூரை சார்ந்த விக்னேஷ் அப்படின்ற தம்பிக்கிட்ட நாங்கள் இதை பத்தி பேசின போது, புகழ்பெற்ற பல்லவர் காலத்து குடைவரை கோயில் இருக்கக்கூடிய மாமண்டூரில் மகேந்திரவர்ம பல்லவனால் ஏற்படுத்தப்பட்ட ஏரிக்கு இந்த ஊர் வழியாகவும் நீர்வாய்க்கால் ஏற்படுத்தப்பட்டதாகவும், மழைக்காலத்துல பல்வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய ஏரிகள் நிரம்பி வழிஞ்சு அதனால வரக்கூடிய மழை தண்ணி இந்த சித்தாத்தூர் வழியா மாமண்டூர் ஏரிக்கு போகும்போது இந்த சித்தாத்தூர் பகுதி சிறிய ஆறு போல காட்சி அளிப்பதாகவும் அந்த தம்பி தெரிவிச்சாரு. சித்தர்கள் வாழ்ந்ததுனால இந்த பகுதி சித்தாத்தூர்னு மறுவல, மாறா சிற்றியாற்றூர் என்பதுதான் சித்தாத்தூர்னு மருவி இருக்கு என்பதுதான் கல்வெட்டுகள் நமக்கு சொல்லும் செய்தி. இன்னும் என்னென்ன கதைகள் அந்த கல்வெட்டு சொல்லுது தெரிஞ்சுக்கலாம் அடுத்த பதிவில்.